வணக்கம் Savukku Media நேயர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யூடியூப் மிகப்பெரிய பங்கை வகிக்கும் என்று எல்லோ தரப்பினராலும் சொல்லப்படுகிறது. டிஜிட்டல், அதாவது சோசியல் மீடியாவுடைய தாக்கம் தேர்தலில் எப்படி இருந்தது, இது எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பார்த்துடலாம். அந்த காலகட்டங்களில் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த காலகட்டங்களில் ஃபேஸ்புக் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை மிக அதிக அளவில் அதிகரித்து வந்தது. குறிப்பாக அமெரிக்காவில் வந்து மிக பெரிய அளவில் மக்களால் ஃபேஸ்புக் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அப்பொழுது ஒபாமா அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கிறாரு. தன்னுடைய பிரச்சாரங்களை இதோடைய அமெரிக்க நாட்டு மக்கள் என்ன செய்ய போறான் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதலாக ஒரு டிஜிட்டல் பிரச்சாரத்தை ஒபாமா அவர்கள் தான் ஆரம்பிச்சாரு. அது வந்து மிகப்பெரிய அளவில் அவர் கை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இளைஞர்கள் மத்தியில் ஒபாமா வந்து கருப்பின தலைவராக முதன் முதலாக போட்டியிட போகிறார். அதை வந்து மக்கள் மதி மத்தியில வந்து பதிவு செஞ்சாங்க. நான் வந்தா மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒபாமா அவர்கள் வந்து பல சீர்திருத்தங்களை வந்து வந்த பிறகும் கொண்டு வந்தார். தொடர்ந்து இரண்டு முறை அமெரிக்க அதிபராக இருந்தார். இதற்கு வந்து முக்கிய காரணம் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த டெக்னாலஜியை பாராக் ஒபாமா அவர்கள் வந்து பயன்படுத்தினார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் முகநூலை வந்து மிக முக்கியமான ஒரு கருவியாக பயன்படுத்தினார் தேர்தலில். குறிப்பாக சொல்லணும் என்னவென்றால் இளைஞர்களின் மத்தியில் யாரெல்லாம் வந்து அப்போ வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் எல்லோரும் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நரேந்திர மோடி அவர்கள் வந்து வராரு. இவர் வந்து குஜராத்தை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றியுள்ளார். இவர் கையில வந்து நாட்டை கொடுத்தா இந்தியாவையும் வந்து முற்றுமாக மாற்றி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலில் வந்து ஒரே பிரச்சாரம் பாஜக ஆதரவாக, காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை பாஜக செய்தது. அந்த பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் பாஜகவுக்கு கை கொடுத்தது. அந்த காலகட்டத்தில் தான் டூ ஜி வழக்கு காங்கிரஸுக்கு மிகப்பெரிய அளவில் அடி கொடுத்தது. அதே போல அண்ணா ஹசாரே போராட்டம் நடத்தினார்ல, ஊழலுக்கு எதிரான போராட்டம், அதுவும் வந்து இந்த ஃபேஸ்புக் மூலமாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதே போல பட்டி தொட்டி எங்கும் வந்து காங்கிரஸ் என்ற கட்சி ஊழலுக்கு ஆதரவான கட்சி, காங்கிரஸ் கட்சி என்றாலே ஊழல் செய்யும் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிகப்பெரிய பிரச்சாரத்தை கொண்டு போனாங்க. அதுவும் மிகப்பெரிய கை கொடுத்தது பாஜகவுக்கு தான் சொல்லணும். இதே போல இன்னொரு விஷயம் பாக்குறாங்க, குஜராத் மாடல்னு சொல்லிட்டு பிரச்சாரம் செஞ்சாங்கல்ல நரேந்திர மோடி. அப்போ வந்து ஃபேக்ட் செக் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை. உண்மையாலுமே வந்து குஜராத்ல இந்த மாதிரி மோடி அவர்கள் வந்து திட்டத்தை கொண்டு வந்தாரா, அது சக்சஸ் ஆச்சா, எந்த அளவுக்கு குஜராத் மாநிலம் நரேந்திர மோடி அவர்களால் முன்னேறியது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி பதினாலு அந்த காலகட்டங்கள்ல யாருமே ஃபேக்ட் செக் பண்ணல. அதே போல இரண்டாயிரத்தி பதினாலு அந்த காலகட்டங்கள்ல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் நம்ம பேசணும். ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும் வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும் என்ன சொன்னாலும் மக்கள் வந்து நம்பி விடுவார்கள். அந்த காலகட்டங்கள்ல வந்து ஃபேக்ட் செக் இது போய் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற மாதிரி ஆட்கள்லாம் அப்போ இல்லை. ஸோ அதுவும் வந்து பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. இப்போ வந்து யூடியூப் எந்த அளவுக்கு இந்தியாவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன் இந்த அளவுக்கு மக்கள் வந்து யூடியூப்பை பயன்படுத்துறாங்க. உலகிலே வந்து அதிக அளவில் யூடியூப் பயன்படுத்தும் நாடுகள்ல இந்தியா தான் முதலிடத்தில் உள்ளது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுது அரசியல் கட்சிகளுக்கு. ஏன்னா நம்ம வந்து அதிக அளவில் பணத்தை வந்து செலவு பண்ண தேவையில்ல, மக்களை தேடி போய் பிரச்சாரம் பண்ண தேவையில்ல, எங்கெல்லாம் ரீச் பண்ண முடியும் அங்கெல்லாம் வந்து வீடியோ மூலமா வந்து ரீச் பண்ணிடலாம், நம்ம திட்டத்தை வந்து நம்ம யூடியூப் மூலமாவே கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ யூடியூப் ஏன் அவங்க வந்து கையில் எடுக்கிறாங்கன்னா, யூடியூப் தான் வந்து ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்ம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா யார் வேணா வீடியோ போகலாம், யார் வேணா பார்க்கலாம், பணம் கட்ட தேவையில்ல. அதே போல் ஏழை முதல் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் வந்து யூடியூப்பை பார்ப்பாங்க. ஸோ அதுவும் ஒரு காரணம் யூடியூப்பை வந்து பயன்படுத்துறதுக்கு. குறிப்பாக பாஜக மற்றும் காங்கிரஸ் இரண்டு கட்சிகளுமே யூடியூப்பை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, அந்த தேர்தலில் ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கிற ரேவந்த் ரெட்டி அவர்கள் யூடியூப்பை வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திட்டு இருக்காரு. அந்த பிரச்சாரங்களை வந்து யூடியூப் மூலமாக கொண்டு போயிருக்காரு. டிஆர்எஸ் கட்சிக்கு எதிரான வந்து கோஷங்களை வந்து அவர் யூடியூப் மூலமாக தான் போயிருக்காரு. அதாவது கடந்த ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் இங்கே இந்தியாவில் இருக்க அரசியல் கட்சி தலைவர்களோட அந்த யூடியூபோட சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், அதே போல் வியூஸ் ஆகட்டும் மிகப்பெரிய அளவில் வந்து உயர்ந்திருக்கிறதா ஒரு டேட்டா சொல்லுது. அதே போல் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு வந்து யூடியூப் எந்த அளவு உதவுதுன்னா, இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து பாஜக பக்கம் இருக்கிறதாக பல்வேறு கட்சியினரும் குற்றம் சாட்டுறாங்க. அந்த அளவில் வந்து நம்ம வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நம்ப தேவையில்ல, நம்ம யூடியூப்ல இருக்க யூடியூப் இன்ஃப்ளூயன்ஸை நம்பலாம். ஸோ அவர்கள் அவர்கள் மூலமாக நம்ம கண்டென்ட்டை வந்து மக்களுக்கு கொண்டு போகலாம். அதே போல் நாம் என்ன நினைக்கிறோம், பாஜக என்ன செய்து செய்யலைன்னு சொல்லிட்டு நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மூலமாக போகிறத விட இந்த மாதிரி வந்து யூடியூப் மூலமாக போகலாம். இது வந்து ஒரு செலவு கம்மி, அதே போல் ரீச் அதிகம். நான் டிவி முன்னாடி வந்து எப்போ தோணுதோ அப்போ தான் பார்க்க முடியும். ஆனால் யூடியூபரில் எல்லாரும் கையில் வந்து தொலைபேசி வச்சுருக்காங்க, யார் எப்போ வேணால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக அந்த சோஷியல் மீடியாவையும் அதே போல் யூடியூப்பையும் ஒரு முக்கியமான கருவியாக பார்க்குறாங்க. ஏன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூடியூப் மிக பெரிய பங்கு வகிக்கும்னு சொல்கிறாங்கன்னா, நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா தரப்பினரும் இதை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக இளைஞர் இளைஞர்கள் பயன்படுத்துகிறாங்க. நம்ம ஈஸியாக அவங்கள்ட்ட போய் ரீச் ஆகலாம்னு சொல்கிறாங்க. இதற்காக எல்லா கட்சியும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பணத்தை செலவிடுறாங்க. குறிப்பாக யார் யாரெல்லாம் வந்து இதை பயன்படுத்துகிறாங்கன்னா, பாஜக, காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இந்த கட்சிகள்லாம் முக்கியமாக பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்தே வந்து யூடியூப்பை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட முக்கிய திட்டங்களாகட்டும், முக்கியமாக ஏதாவது ஒரு ஒரு விழாக்கு போகிறாராகட்டும், அதே போல் அவர் வந்து புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வராகட்டும், அவர் ஆட்சியில் வந்து நடந்த சாதனைகளாகட்டும், எல்லாமே வந்து நீங்கள் இப்போ கூட போய் பார்க்கலாம், அவரோட யூடியூப் சேனலில் உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஸோ இதெல்லாம் என்ன ஆகும்னா, நான் வந்து மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல தேடினா அவரோட சேனல் தான் முதல்ல வந்து நிற்கும். ஸோ இதை வந்து இதனால் வந்து அதோட ரீச் குறைவாக இருந்தாலும் இன்னும் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுறாங்களா, ஓ ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வந்து யூடியூப் சேனல் இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா இதை வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தின ஒரே தலைவர்னா நரேந்திர மோடி அவர்கள் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் தலைவர்களே மிக அதிக அளவில் சப்ஸ்கிரைபர் இருக்கிற ஒரே அரசியல் தலைவர்னா அது நரேந்திர மோடி அவர்கள் தான். அவர் தன்னோட வீடியோ வந்து தொடங்கும் போது முடியும் போது சொல்லுவார், இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிரதமரே வந்து இந்த அளவுக்கு இறங்கி செய்கிறாருன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு இது வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருவி யூடியூப் மக்கள் மத்தியில் சென்றடைய அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல எந்தெந்த அரசியல் கட்சி எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்கன்னா, கடந்த ஐந்து மாநில தேர்தலில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இருந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வரைக்கும் பாஜக மட்டுமே கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு வரைக்கும் செலவு பண்ணியிருக்கு. இந்த பத்து கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் விளம்பரம் இருக்குல்ல, வீடியோ, அந்த வீடியோ மக்கள் மத்தியில் வந்து சென்றடைய வச்சிருக்காங்க. இதுக்காக அவங்க செலவு பண்ண கோடி மட்டும் பத்து கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணிருக்காங்க. ஸோ தெலுங்கானா மாநிலத்தில் காங்கிரஸ் எவ்வளோ செலவு பண்ணிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கோடி கிட்ட செலவு பண்ணி யூடியூப்ல வந்து ஆடை ரன் பண்ணியிருக்காங்க. ஆடு மட்டும் இல்லை, அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக வந்து புஷ் பண்ணுவாங்க, எங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஆதரவாக போடுங்க, அந்த வீடியோ ஆதரவு போடுங்க, பாஜக வந்து இந்த மாதிரி டார்கெட் பண்ணுங்க, இந்த மாதிரி கேள்வி கேளுங்க, எங்களோட வீடியோ வந்து இந்த வயசு இருக்காங்களே இவர்களுக்குள்ளே போகணும், இந்த வயசுக்கு மேலே போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டகரி இருக்குது. ராஷ்டிர சமிதி அவரோட கட்சி மட்டுமே கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி வரைக்கும் அந்த தெலுங்கானா மாநிலத்தில் செலவு பண்ணிருக்காங்க. ஸோ இப்படி இப்படி வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் ஏன் செலவு பண்ணுறாங்கன்னா, அந்த யூடியூப்ன்ற மீடியம் தற்போதைக்கு அது பீக்கில் இருக்குது. இது மூலமாக நம்ம வந்து மக்களை ஈஸியாக சென்றடையலாம், நம்மளோட திட்டங்களை நம்ம பிரச்சாரங்களை இது மூலமாக முன்னெடுக்கலாம். ஸோ அதே போல் எல்லா மக்களையும் சென்றடையலாம், ஏழையிலேருந்து பணக்காரர் வரைக்கும். ஏன்னா எல்லாமே இப்போ ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே யூடியூப் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம போக போக பாருங்கள், நம்ம யூடியூப்பில் வந்து திறக்கும் போதெல்லாம் ஆட் வரும், எல்லா கட்சிக்கு ஆதரவாகவும் ஆட் வரும். அதே போல் நாங்கள் வந்து இந்த விஷயத்த செஞ்சோம், இந்த விஷயத்தை செய்யலைன்னு சொல்லிட்டு புஷ் பண்ணுவாங்க. அவங்க முகத்தையே வந்து திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரி பல்வேறு ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. அது வந்து மக்கள் மனதில் வந்து மன ரீதியாக வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஓ, ஒரு வேளை இந்த கட்சி செஞ்சுருப்பாங்களோ, ஒரு வேளை இந்த கட்சி செய்யலையோ, இவங்களுக்கு ஓட்டு போடலாமா போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போடும்பொழுதே வந்து உங்களை யோசிக்க வைக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து யூடியூப்பில் இந்த அரசியல் கட்சிகள் அதிக அளவில் செலவு பண்ணுறதுக்கான காரணம். பொறுத்து இருந்து பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூடியூப் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, எந்த கட்சி இந்த யூடியூப்பை வந்து ஒரு நல்ல டூலாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி.